ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவுக்குள் தண்ணீரை பூஜை அறையில் இப்படி வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தண்ணீரை எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசி வெள்ளிக்கிழமையை சிறப்பான வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இன்றைய நாள். பல விசேஷங்களை ஒன்றாக ஒரே நாளில் வருது அப்படின்னா அந்த நாளை நாம தவறாமல் இறை வழிபாட்டை வந்து செய்யணுங்க. நாம என்ன வழிபாடு செஞ்சாலும் அதற்குண்டான பலன் நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் வளர்பிறை வெள்ளிக்கிழமை, ஆனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, சஷ்டியும் வருகிறது. இதில் ஆனி திருமஞ்சனமும் வருகிறது. இவ்வளவு அற்புதங்களையும் இவ்வளவு விசேஷங்களையும் கொண்ட இந்த நாளை பெண்கள் யாருமே தவறாமல் நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனி திருமஞ்சனத்துக்கு நடராஜருக்கு அபிஷேகத்திற்கு ஏற்கனவே என்ன பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்க. நிறைய நம்ம பதிவுகளில் நிறைய சிஸ்டர்ஸ் சொல்றீங்க உங்களுக்கு இது பலன் அளிக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில தாங்க இருக்கும். சரி, இன்றைய பதிவுல நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா ஒரு பண வரவை அதிகரிப்பதற்கும் பணத்தை நம்ம வீட்டில் தாராளமாக புழங்குவதற்கும் நாம செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்க, பணம் நல்லாவே சம்பாதிப்பாங்க. ஆனால் நம்ம அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து தங்கவே தங்காது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஒரு 10 ரூபாய் செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு தான் நம்ம பண்ண போகிறோம். பரிகாரம் அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ பெரிய ஒரு செலவை தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்லாம் நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. நம்ம எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிய வகையில தாங்க ஒவ்வொரு பரிகாரத்தையும் வழிபாடுகளையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரி, இந்த பதிவில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில தாங்க செய்யணும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம மகாலட்சுமி பூஜைகள் செய்வோம் இல்லைங்களா? நீங்க அப்படி அந்த பூஜைகள் செய்யும் போதும் இந்த தண்ணீரையும் நீங்க ரெடி பண்ணி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிடலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா கண்ணாடி கிண்ணம், கண்ணாடி கிளாஸ், இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கண்ணாடியா இருந்தா அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அது இல்லை அப்படிங்கிறவங்க மண்ணிலான பானைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுல முழுவதுமாக சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் கொஞ்சம், ஒரு மூடி இருந்தா கூட போதுங்க. பன்னீர் ஊற்றிக்கோங்க. ஏலக்காய் 5, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, கிராம்பு 5, ஜவ்வாது கொஞ்சம், அத்தர் கொஞ்சம், அதே மாதிரி 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் ஒரு எலும்புச்சம்பளம். இந்த எலும்புச்சம்பளம் எதுவும் அழுகல் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய எலும்புச்சம்பளமாக உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு பக்கத்தில் வச்சிடுங்க. அவருடைய பாதத்திலேயே நீங்கள் வச்சிடலாம்.
இதற்கப்புறம் நீங்க மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இல்லைங்க நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம், அதற்கப்புறம் இந்த நீரை வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். இதில் இந்த தண்ணீரில் கலந்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது, பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது, பணத்தை தாராளமாக நம்ம வீட்டில் புழங்க வைக்கும். நம்ம வீட்டில் வந்து ஒரு 20 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 20 ரூபாயை வந்து 20,000 மாற்றக்கூடிய சக்தி இந்த தண்ணீருக்கு உண்டு. இந்த தண்ணீரில் கலந்திருக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே பணத்தை வசிகப்படுத்தும் தன்மை கொண்டது. அதே மாதிரி இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருள், வாசனை நிறைந்த பொருள். நம்மளுடைய பூஜை அறையும் நம்மளுடைய வீடுகளும் வாசனை நிறைந்த இடமாக இருந்தால் நிச்சயம் அங்கு வந்து மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாள். அப்படி மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், தரித்திர நிலைகள் இருக்காது. அதனால தான் நான் சொல்றேன், இந்த ஒரு நீரை நீங்க ரெடி பண்ணி உங்க பூஜை அறையில வச்சிருங்க. சரிங்க, நாங்க வச்சுட்டோம், இந்த நீரை வந்து என்ன செய்யணும் திரும்ப அப்படின்னா, அன்று இரவு முழுவதும் உங்க வீட்டில் அப்படியே விட்டுடுங்க. அந்த நீரை வந்து பூஜை அறையிலேயே இருக்கட்டும், ஒன்றும் நீங்க செய்ய வேணாம். அந்த வாசனையானது உங்க வீடு முழுவதும் அந்த நறுமணம் வந்து அப்படியே மைல்டா வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் அந்த மாதிரி, அது மாதிரி நல்லா இது பண்ணும். நீங்க சனிக்கிழமை நாளைய தினத்துல அந்த நீரை எடுத்து கால்படாத இடத்துல ஊத்திருங்க. இப்படி நாம செய்யும்போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள்லாம் விளங்கி நம்ம வீட்டில் வந்து தரித்திர நிலைகள் எப்பவுமே இருக்காது. ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படணும். ஒரு நெகட்டிவ் வைபா இருக்குது, எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்குது, யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிருது, வீட்டுல பணமே தங்க மாட்டேங்குது, கடன் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நீரை இன்று இரவு செஞ்சு வச்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இது ஏதோ மூட நம்பிக்கை, எல்லாரும் சொல்றாங்க, இதெல்லாம் செஞ்சா நம்மளுக்கு பலன் கிடைக்குமா, நம்மளுக்கு காசு வந்துருமா அப்படின்லாம் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதற்கு பின்னாடி நம்முடைய முன்னோர்கள் சூட்சமமான காரணங்களை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல வாசனை நிறைந்தது இருக்குது, ஒரு பாசிட்டிவா இருக்குது அப்படின்னா அங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெடுதலும் நடக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்க வேணா இதை கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே அதனுடைய மாற்றம் தெரியுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.